ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஒத்துழை.
அருமை அருமை அருமையான ஒரு பக்கம் மேளம். பக்கம் மேளத்துக்கெல்லாம் ஒரு நன்றியா. ஏன்னா நீங்கெல்லாம் சிறப்பாக இருந்தாதான் நாங்கெல்லாம் பேர் வாங்க முடியும். அது கேட்டால் போல் அருமையான ஒரு ஒளி ஒளி அமைப்பு ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் கந்தநாயக்கம்பட்டி. அன்பு உள்ளத்திற்கும் நன்றி. அப்படிதான் உலகம்பட்டியை சேர்ந்த வடகாடு பாய்ஸ் உலகை சிட்டுக்குருவி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
ஆமா, ரெண்டு பேரும்
உலகம்பட்டியை சேர்ந்த வடகாடு பாய்ஸ் உலகை சிட்டுக்குருவி ஸ்போர்ட்ஸ் கிளப் அன்பு உள்ளங்கள் எனக்காக ரூபாய் 200 செல்வங்களை அன்பளிப்படுத்த கடைபிடித்துள்ளார்கள். அன்பு உள்ளத்திற்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நினைத்த வணக்கம் வணக்கம் பல. பொட்டிக்காரரே, பொட்டி கடைக்காரரே, எங்க போனீங்க?
சொல்லுங்க. ஆ, பொட்டி கடை தான், கடைக்கு கொஞ்சம் ஜாமான் பத்தல வாங்க போனேன்.
கடை சாம மத்தன வாங்க போனீங்களா?
ஆ,
சரி, உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள்லாம் இருக்கலாம்.
ஆமா.
நம்மளாம் கண்கண்ட தெய்வம்னா யாரையா நினைக்கிறோம்?
யாரு சாமி?
யாரு? பெத்த தாய் தகப்பன் தான்.
புத்த தாயா?
பெத்த தாயை மதிக்கணும், இல்லாட்டி தகப்பன் பேச்சையாவது கேட்கணும்.
ஆமா ஆமா.
இந்த காலத்துல யாருடா பெத்த தாயை மதிக்கிறது?
மதிக்கிறியாடா?
எல்லாரும் தூக்கி போட்டுக்கிட்டு மிதிக்கிறாங்க.
ஆ,
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை என்ற வாசகத்திற்கு இணங்க அந்த அம்மாவை வணங்கிடுவோம்மா.
ஆமா. ஆ ஆ, வணக்கங்க.
இன்னைக்கு நம்மெல்லாம் நோய் நொடி இல்லாம இன்னைக்கு இந்த எல்லையில வந்து நிக்கிறோம்னா யார் யா காரணம்?
யாரு காரணா?
பெத்த தாய் தகப்பன் தாயா காரணம்.
ஆமா.
அதனால பெத்த தாய் தகப்பனை வணங்கிடுவோமா?
ஹலோ
ஹலோ ஹலோ
லைட்டா எனக்கு வால்யூம் மட்டும் லைட்டா கொஞ்சம் ப்ளீஸ். பொறுமையா பொறுமையா, நீ ரொம்ப பொறுமையா பண்ணு. ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் உள்ள மட்டும் லைட்டா கொடு.
ஹலோ ஹலோ, அம்மாவை வணங்கிடுவோமா?
ஆ, ரைடு.
அம்மா 10 மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்து அம்மா உன் பாசத்துக்கு முன்னால
எல்லாமே சும்மா
ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்தி
ஊட்டி வளர்த்த அம்மாவோ
அன்புக்கு முன்னால
ஆகாசம் சும்மா
எறும்பு அண்டாம
தூசு சும்பு சீராம
தொப்பை கொடி அறுத்தெடுத்த அம்மா
கண்ணுறக்கம் பாராம
கஞ்சி தண்ணி இல்லாம
பாலுஞ்சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ
பாசத்துக்கு முன்னால
தெய்வமெல்லாம் சும்மா,
ஓம் பாசத்துக்கு முன்னால
தெய்வமெல்லாம் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்லேடா.
அவ இல்லேடா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்டே பூமி பூமி
என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி.
பெத்தவளை மறந்தா
அவ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்சா
அவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும்.
அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு ஒன்ன தேடி எங்கே வந்தாலும்
தாய் போல தாங்க முடியுமா?
தாய் போலே தாங்க முடியுமா?
அட உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா.
தெய்வ உலகத்துல இருக்குதுன்னா தாயடா.
சும்மாட்டு தலைமேல
அன்னி கூட தான் இருக்கும்,
அம்மா கிடப்போம் மேல
அப்ப கூட நான் இருப்பேன்.
உன்னை சுமையா நினைக்காம,
பெரு சுகமா நினைச்ச,
உன்னை சுமையா நினைக்காம
பெரு சுகமா நினைச்ச
உன்னோட மடி மேல
தலசாக்க வேணும் அம்மா.
அப்படியே செத்தரலாம்.
அந்த நேரம் தோணும் அம்மா.
உன்னை வரமா நினைச்சேம்மா,
நெஞ்சில் ஓரமா தெளிச்சேவா,
உன்னை வரமா நினைச்சேம்மா.
நெஞ்சில் ஓரமா தெளிச்சேவா.
சிப்பிக்குள்ள முத்த போல
என்ன வச்சு காத்தவளே,
அப்போராணி நெஞ்ச தொட்டே
அன்ப மட்டும் கொடுத்தவளே.
தொப்புள் கொடி சொந்தம் தந்தி
தொட்டில் கட்டி ஆராட்டி
மோதம் மோதம் முத்தமிட்டே
மூச்சு காத்த பங்கு போட்டி.
பெத்தவளே நீதான் ஏ கோவிலம்மா.
புத்தி புத்தி என்ன வளர்த்தது யாரு?
புத்தி புத்தி என்ன வளர்த்தது யாரு?
நீதானு சொல்லி தெரியணுமா?
ஏ அம்மாவே கூடி சாமி உனக்கு ஈடாகுமா?
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னே சோறு வளர்த்தீக ஒரு கண்ணு பட்டுடு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை வடிச்சீக. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க எம்புள்ளைய பொறக்கணும்.
பிறந்துருவான்.
ஆஹா, உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். களை வெட்டி நல்லா இருக்க கல்லணையாணி போவ எனக்கு நெல்லுச்சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம கெதியேனு நீ கிடப்ப எனக்கு சீப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. பெத்தவளே நீதாயே கோவிலம்மா, பெத்தவளே நீதாயே கோவிலம்மா, உனக்கு பெத்த கடை எப்படியோ தீருமம்மா.